டக் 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 என்பது போல அமெரிக்காவினுடைய உப அதிபர் கமலா ஹாரிஸ், அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகிய இருவருக்கும் இன்று சுத்தியலினால் டக் டக் என்று தட்ட குறிக்கப்பட்ட நேரத்திற்கு உள்ளே கேள்விகளுக்கான சரியான பதிலை வழங்க வேண்டும். இந்த தொலைக்காட்சி விவாதமானது இன்று ஐரோப்பிய நேரம் மூன்று மணிக்கு அமெரிக்காவின் ஏபிசி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக இருக்கின்றது. உலகத்தின் மிக கூடுதலானவர்கள் திரைப்படத்தை விட மிக சுவாரஸ்யமாக இருக்கும் என்று பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் ஹிலரி கிளின்டனுடன் பேசுகின்ற பொழுது அவரை பற்றி தனி மனித முறையில் அவரை படு மோசமாக திட்டினார். இப்படி எந்த விதமான அரசியல் ஆதாரங்களும் இல்லாமல் தனக்கு தெரிந்த தெருச்சண்டை போல ஒரு சண்டையை உருவாக்கி தேர்தல் விவாதத்தை முன்வைத்த டொனால்ட் ட்ரம்ப் ஆதாரங்களுடன் பேச வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையில் நடுக்கத்துடன் இருப்பதாக கூறப்படுகின்றது. கமலா ஹரிஸை அவர் ஒரு முட்டாள் என்றும், தகுதியற்ற ஒரு பெண் என்றும், இந்திய பெண் என்றும், ஜமேக்கா பெண் என்றும் இப்படி பல கோணத்தில் திட்டி முடித்து விட்டார். இப்படிப்பட்ட ஒரு கோணத்தில் நேரடி விவாதத்திற்கு அவர் வரக்கூடாது. எனவே அவர் என்ன செய்ய போகின்றார்? அவர் ஏற்கனவே வயோதிபம் காரணமாக சிறிய விடயங்களை கூட தாங்க முடியாமல் வெடித்து சிதறும் நிலையில் இருப்பதும், தன்னுடைய உதவியாளர்களுடைய பேச்சை கேட்க மறுப்பதும், அவரை கொண்டு நடத்த முடியாத நிலையில் கட்டுக்கடங்காத காளையாக அவர் மாட்டு வண்டிலை எங்கோ இழுத்து கொண்டு பாதை மாறி ஓடுவதும் கடந்த சில நாட்களின் நாடகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் விவாதம் தொடர இருக்கின்றது. இந்த விவாதம் மிகவும் சுவாரஸ்யமான விவாதமாக ஏன் இருக்க போகின்றது என்ற கேள்விக்கு முதலாவது கமலா ஹாரிஸ் கருக்கலைப்பை அனுமதிக்கின்றார். அமெரிக்க பெண்கள் தங்களுடைய உடலை தாங்களே தீர்மானிக்கலாம். அதை எங்கோ இருந்த நீதிபதிகளும் வயதான ஆண்களாக உட்கார்ந்திருக்கின்ற நீதிபதிகளும் தீர்மானிக்க முடியாது என்று உறுதிபட கூறுகின்றார். ஆனால் கடும்போக்குவாதியான டொனால்ட் ட்ரம்ப் கருக்கலைப்பு என்பது அமெரிக்க குழந்தைகளை கொலை செய்வது போன்ற இனப்படுகொலை என்று கூறுகின்றார். கருக்கலைப்பு என்பது இனப்படுகொலையா இல்லை சரியான செயலா என்பதற்கு மதங்கள் இன்னமும் சரியான விளக்கம் தர முடியாத சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்க இந்த இருவரினாலும் தர முடியுமா? இவர்கள் என்ன சொல்ல போகின்றார்கள் என்பது அமெரிக்க சமுதாயத்திற்கு அல்ல, உலக சமுதாயத்திற்கான பதிலாக இருக்கும். இதுவே விவாதத்தின் முக்கிய விடயமாகும். அதேவேளை கமலா ஹாரிஸ் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டிருக்கின்றார். இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் படிப்பவர்களுக்கு குழப்பம் தராமல் தொடக்கம் நடு முடிவு என்கின்ற ஒரு ஹாலிவுட் திரைப்படம் போல நேர்த்தியாக இருக்கின்றதா இல்லையா என்பதுதான் இன்றைய அவருடைய விளக்கமாக அமையும். பத்தொன்பது புள்ளிகள் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருக்கின்றன. முதலாவது, அமெரிக்க பொருளாதாரத்தை எப்படி கொண்டு நடத்த இருக்கின்றார். இரண்டாவது, அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பெரும் சவாலாக இருக்கின்றது சீனா, ரஷ்யா, வடகொரியா, ஈரான் இணைவால். இதை கடந்து செல்வதற்கான வெற்றி வழி என்ன என்பது. மூன்றாவது, கருப்பர்கள், பெண்கள் உட்பட சிறுபான்மை மக்கள் வரை அனைவருடைய உரிமைகளும் என்ன, வெள்ளையின போலீஸ்காரர்களினுடைய தாக்குதல்கள் நடைபெறுகின்ற அந்த நிகழ்வுகளுக்கு இவருடைய பதில் என்ன, அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கைதான் என்ன, இப்போது இருக்கின்ற அமெரிக்காவினுடைய வெளியுறவு கொள்கை ஏறத்தாழ இதனுடைய வடிவம் என்ன என்று தெரியாத, பிடித்து ஏறுவதற்கு வழிகள் அற்ற முனை மழுங்கிய பனிக்கட்டி போல இருக்கின்றது. இதைத்தான் அமெரிக்கா செய்கின்றது என்கின்ற விமர்சனங்களும் இருந்தது. இப்பொழுது புதிதாக எதை முன்வைக்கப் போகின்றார் என்பது இவருடைய விஞ்ஞாபனமாகும். ஆனால் இதை படித்த அமெரிக்க அறிஞர்கள் கமலா ஹாரிஸ் தன்னுடைய அரசியல் கொள்கைகளை நேர்த்தியாக முன்வைக்க தவறிவிட்டார் என்றும் ஓர் ஒழுங்கற்ற திரைப்படம் போல அது இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். நூறு மில்லியன் தொழிலாளர்களுக்கு வரி குறைப்பு செய்ய போவதாக சொல்லுகின்றார். பணத்தை எங்கிருந்து எடுக்கப் போகின்றார்? முதல் தடவையாக வீடு கட்டுபவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்று கூறுகின்றார். எப்படி வழங்கப் போகின்றார்? இவருடைய அடுத்த உப வேட்பாளர் டிம் வெல்ஸ் அமெரிக்காவினுடைய தென்புற எல்லை கட்டுப்படுத்தப்படும் என்றும் அமெரிக்காவினுடைய குடியேறிகள் பிரச்சனை சரியான புதிய முறையில் தீர்க்கப்படும் என்றும் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டால் வெறும் கடைந்தெடுத்த பிற்போக்குத்தனமானதாக இருக்கின்றது. அவர் அமெரிக்காவை ரிவர்ஸ் கியரில் பின்னோக்கி கொண்டு செல்ல போகின்றார், நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்ல போகின்றோம் என்று தெரிவிக்கின்றார்கள் கமலா ஹாரிஸ் அணி. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய முன்னாள் உப அதிபர் மைக் பென்ஸ் டொனால்ட் ட்ரம்பிற்கு தன்னுடைய ஆதரவு கிடையாது என்றும் அவர் சரியான ஒருவர் அல்ல என்றும் தெரிவித்திருக்கின்றார். பல முன்னணி ரிப்பப்ளிகன் கட்சி, டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியைச் சேர்ந்தவர்கள் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பது தங்களுக்கு பெருமை தரும் ஒன்றல்ல என்பதனால் மெல்லென விலகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விவாதத்தில் ஒரு முக்கிய விடயம் இருக்கின்றது. இருவரும் கருத்து கணிப்பில் அருகருகாக நிற்கின்றார்கள். இந்த விவாதத்தில் யார் சிறப்பாக விவாதம் செய்கின்றாரோ அவர் வெற்றி படி நோக்கி முன்னேறுவதற்கு வாய்ப்புண்டு. டொனால்ட் ட்ரம்ப் விவாதம் செய்வதில் திறமை உள்ள ஒருவர் அல்ல. இதனால் அவர் இந்த விவாதத்தில் சருகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்பை போல ஜோ பைடனுடன் ஆரம்ப கட்ட தேர்தலிலே பொறுப்பற்ற முறையில் பேசியவர் என்பதும், ஜோ பைடனை தனி மனித முறையில் திட்டியவர் என்பதும், அவரும் ஆழமாக புள்ளி விவரங்களை தயாரித்து வரக்கூடிய ஒருவராக இருக்கவில்லை. ஆனால் இந்த விவாதத்தில் இருவரும் கடதாசியை பார்க்க கூடாது, தயாரித்து பேச வேண்டும், ஒருவர் பேசுகின்ற பொழுது மற்றவர் தானும் பேசக்கூடாது என்ற கடுமையான ஒழுக்க விதிகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. கமலா ஹாரிஸை பொறுத்தவரையில் அவர் எதையுமே ஆயத்தம் செய்யாமல் சகட்டுமேனிக்கு தன்னுடைய பிரச்சாரத்தை பேசினாலே போதும், டொனால்ட் ட்ரம்ப் விவாதத்தை குழப்பி ஒழுக்க நெறியை மீறுவார். அதுவே அவருக்கு பலவீனமாக வரும். யானை தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டது போல டொனால்ட் ட்ரம்ப் போடுவார் என்பதை அவர் கண்டுபிடித்தாரா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஓர் அதிபர் தேர்தல் விவாதத்தில் கமலா ஹாரிஸ் எப்படி தயாராகிறார் என்பதை பெண்கள் பார்க்க விரும்புகின்றார்கள். ஏனென்றால் அவர் வெற்றி பெற்றால் முதலாவதாக ஒரு பெண் அமெரிக்காவினுடைய அதிபராகின்றார். இது ஒரு சரித்திர சாதனை. உப அதிபராகி சாதனை படைத்த கமலா இனிமேல் அதிபராகி சாதனை படைப்பாரா என்று பெண்கள் காத்திருக்கின்றார்கள். எனவே பெண்களை பொறுத்தவரையில் கமலா ஹாரிஸிற்கான வாக்கு வங்கி மிக பிரகாசமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட முன்னர் ஹிலரி கிளின்டனுக்கு பெண்கள் வாக்களிக்க மறுத்தது ஏனென்றால் அவருடைய கணவன் பில் கிளின்டன் மொனிகா லுவின்ஸ்கி என்ற பெண்ணுடன் பாலியல் தொடர்பு வைத்ததை ஹிலரி கிளின்டன் எதிர்க்கவில்லை என்பதனால் இளம் பெண்கள் அவருக்கு வாக்களிக்கவில்லை. இது போன்ற ஒரு நிலை கமலா ஹாரிஸிற்கு இல்லை. ஆனால் அவரை வெற்றியாளராக்குவதும் தோல்வியாளராக்குவதும் அவருடைய திறமை சார்ந்தது அல்ல. டொனால்ட் ட்ரம்பினுடைய காலத்தையும் திறமை குறைவையும் பொறுத்ததாகவே அமைய போகின்றது. பெண்களை தாக்குவது போல தாக்கப் போகின்றார். இதை கமலா ஹாரிஸ் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இந்திய பெண், ஜமேக்கா தந்தைக்கு பிறந்தவர், யூதரான ஒருவரை மணம் முடித்தவர், கருப்பின கமலா ஹாரிஸ் வெள்ளை மாளிகையை தொடுவாரா? இன்றைய விவாதம் தீர்மானிக்க போகின்றது. இந்த விவாதத்திற்கான முன்னோட்ட செய்திகளே இதுவரை இடம்பெற்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.